அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்குது. ஆனால் திடீர் செலவுகளால் மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளில் கவனத்துடன் ஈடுபட முடியாது. கடன் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் சொல்ல வேண்டாம். அலுவலகத்தில் பணி செய்யும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியை பொறுத்தவரை மற்றவர்களுடைய துயரங்களை தன்னுடைய துயரமாக நினைத்து மனதில் நீங்கள் கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் பல நன்மைகள் வீடு தேடி வரும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை தன வரவுல எந்தவித தடையிலும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை மற்றும் வியாபாரங்களை பொறுத்தவரை நீண்ட காலமாக செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்த திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். உத்தியோகர்கள் கூடுதலாக உழைப்பதன் மூலம் மன உளைச்சல் அடைவீங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நண்பர்கள் விஷயத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். மன அழுத்தம் காரணமாக அஜீரண கோளாறுகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஏழு எட்டாம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டு பயணத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து திரும்புவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் அதிக கவனம் செலுத்துவீங்க. உங்களை நம்பி முதலீடு செய்ய நண்பர்கள் காத்து கொண்டிருப்பாங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவி உறவு சற்று கசப்பாக இருக்கலாம். வெளியூர் பயணங்களால் குடும்பத்தை விட்டு சிறிது நாட்கள் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனம் ஒருமித்த காதலர்கள் கூட பிரிய வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. போட்டி பந்தயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் அலைச்சல்கள் அதிகப்படுத்தும். கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிறை கெடுத்து கொள்ளாதிருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில் பண வரவு உண்டாகலாம். தொழிலை நிதானமாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வீங்க.
சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனி பத்தாம் இடத்துல இருப்பதால உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. நெருங்கிய உறவினர்கள் வீடுகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டி இருக்கும். மாணவர்கள் மனதை அலைப்பாய விடாமல் படிப்புல மட்டுமே கவனம் செலுத்த வேணும். அரசு ஊழியர்கள் திறமையை வெளிப்படுத்தி மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு பக்கபலமாக அமையும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை நீங்க முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, கலஸ்தரஸ்தானத்துல சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலுமே நீங்கள் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டியதும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் குறைந்த நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு அடுத்தவர்கள் கூறுவதை செய்யும் முன்பு அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது. கலைத்துறையில தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவு உண்டாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பீங்க. ஆசிரியர் சக மாணவர் மத்தியில நன்மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதும் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்வதும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சி பொங்கும் தருணங்களால் புதிய உறவினர்கள் ஏற்பட்டு நண்பர்களுடன் வெளி வட்டாரங்களில் சுற்றுவதால் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகளில் கவனம் செலுத்தினால் தன வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு பொருட்களின் இருப்பு கூடுவதால் வியாபாரம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதால் ஞானம் பெருகும். இடைவிடாது வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் மனம் ஈடுபடும். எதிர்பாராத தனவரவு ஒன்று சுற்றத்தார் மூலம் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சினிமா என மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் மிதப்பீங்க. வாக்கு வன்மையினால பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு கடன் கொடுத்தவர்கள் தொல்லை தரலாம். சிலருக்கு குடும்பத்தில் அனாவசியமான செலவுகள் ஏற்படும். பிறரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. புதிய தொழில் விரிவாக்க முயற்சிகளில் பொருளாதார நிலை உயர்ந்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படலாம். பள்ளி கல்வியில வெற்றி பெற்று சந்தோஷத்துல நீங்க மிதப்பீங்க. தொலைதூர பயணங்களால் நன்மைகள் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். வீட்டு பெரியவர்கள் ஆசையுடன் சுப காரியங்கள் விமர்சையாக நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையால் ஆனந்தம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் சகோதரிடம் அன்பாய் இருக்க வேண்டியது நல்லது. தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு சுறுசுறுப்பற்ற நிலை காரணமாக காரிய தடை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் அலைச்சல் ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. எதிரிகளின் பணமும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. இதனால உங்களுக்கு உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஏழு ஒன்பது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.